வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. மதுபோதையில் கிணற்றில் விழுந்த வாலிபர் மீட்பு. விரிவான செய்திகள். மதுரையை சேர்ந்தவர் ரஞ்சித். இவர் திருப்பூர் அருகே உள்ள மானூர் பகுதியில் கோவில் திருவிழாவில் பங்கேற்க வந்துள்ளார். இந்நிலையில் இரவு மதுபோதையில் எதிர்பாராத விதமாக தடுப்புச் சுவர் இல்லாத தரை கிணற்றில் தவறி விழுந்துள்ளார். மேலும் கிணற்றில் தண்ணீர் இல்லாத நிலையில் உள்ளே விழுந்ததால் அவரின் இடது கை முறிந்து கழுத்து, முகம் என பல்வேறு பகுதிகளில் பலத்த காயத்துடன் அசைய முடியாமல் அலறி துடித்தார். அவ்வழியாக சென்ற நபர்கள் கிணற்றில் இருந்த முனங்கல் சத்தம் கேட்பதை அறிந்து உள்ளே பார்த்தபோது ரஞ்சித் படுகாயத்துடன் விழுந்து கிடப்பதைக் கண்டு காப்பாற்ற முயன்றனர். உள்ளே விஷநாகங்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து அப்பகுதி பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் விரைந்து சென்ற திருப்பூர் தெற்கு தீயணைப்பு துறையினர் 2 மணி நேரம் போராடி ரஞ்சித்தை மீட்டனர். மேலும் முதலுதவி சிகிச்சை அளித்து அவரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கடுமையாக போராடி விஷநாகங்களுக்கு இடையே சிக்கியிருந்த நபரை மீட்ட தீயணைப்பு துறையினருக்கு பொதுமக்கள் பாராட்டுகளை தெரிவித்தனர்.